அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. வாராகி தேவியின் அருளால் இந்த பஞ்சமி நாள் முதல் உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் உண்டாகட்டும், முன்னேற்றம் உண்டாகட்டும், உங்களுக்கு இருக்கும் தீயவைகள் விலகட்டும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு சூட்சும வழிபாட்டு முறையும் செஞ்சு பாருங்க. 9/8/2024 ஆடி மாதத்தின் 24ஆம் நாள் ஆடி வெள்ளியில் கருட பஞ்சமி. ஜாதக ரீதியான தோஷங்கள் தீர இந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நேற்று கூட்டு பிரார்த்தனைக்கு நான் அறிவித்திருந்தேன். நிறைய பேர் அனுப்பி இருந்தது பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இந்த இரண்டு பிரச்சனை தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இந்த கலியுகத்தில் இந்த இரண்டு பிரச்சனைகளையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வழிபாட்டுக்கு தான் இருக்கு. அந்தந்த நாளறிந்து திதியறிந்து நேரம் அறிந்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியாக வாழ முடியும். நிறைய பேர் ஏன் வாழ்கிறோம் அப்படிங்கிற சூழ்நிலையிலையும் குழந்தைகளுக்காக வாழணும் அப்படிங்கிற சூழ்நிலையிலும் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த மனநிலையெல்லாம் மாறணும் அப்படின்னா மனதார பிரார்த்தனை செய்யுங்க. தினமும் பிரார்த்தனை செய்யுங்க. தினம்தோறும் இறைவனுக்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி மந்திரம் ஜெபியுங்கள், கோயிலுக்கு போயிட்டு வாங்க, தியானம் பண்ணுங்க. 24 மணி நேரத்தை நமக்கு கொடுத்த கடவுளுக்காக ஒரு அரை மணி நேரம் நாம் கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா மன நிறைவு ஏற்படும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பதிவுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிகப்பு கயிறு. சிகப்பு கயிறு இல்லை அப்படிங்கிறவங்க மஞ்சள் அல்லது பச்சையை உபயோகப்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. இன்று கருட பஞ்சமி. இந்த நாளில் கருட பஞ்சமி நமக்காக மட்டுமல்லங்க, நமக்கு வேண்டியவர்களுக்காகவும் கூட இப்போ நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். நான் எனக்காக மட்டும்தான் இந்த கயிறை வச்சு நான் பரிகாரம் பண்ணணுமாங்க அப்படின்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு வேண்டியவர்களுக்காகவும் நீங்கள் செய்யலாம். உங்கள் குழந்தைக்காகவோ உங்கள் கணவருக்காகவோ உங்கள் உறவினர்களுக்காகவோ தாராளமாக நீங்கள் செய்யலாம். நிச்சயமாக வேண்டுதல் நிறைவேறும். செஞ்சு பாருங்கள். எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இரவு 8 மணிக்கு மேலே செய்யுங்க. 9:45க்குள்ளே செய்யுங்க. பூஜையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு கருப்பு நிற கயிறு எடுத்துக்கோங்க. கைகளை சுத்தமாக கழுவிட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை மனதார முதல்ல நினச்சிக்கோங்க. இப்போ யாருக்காவது குழந்தை பாக்கியம் உண்டாகணும்னு வேண்ட போகிறீங்கன்னா அவங்க பெயரை மனசில் நினச்சி அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகணும், அவங்களுக்கு கடன் தீரணும், அல்லது உங்களுக்கு கடன் தீரணுமா, உங்களுக்கு கடன் தீரணும், உங்கள் குழந்தைங்க உங்கள் சொல் பேச்சு கேட்கணுமா, என்ன நினைக்கணுமோ அதை நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அந்த சிகப்பு கயிறில் கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு 5 முடிச்சுகள் போடுங்க. அந்த கயிறு அப்படியே வச்சு 5 முடிச்சு போட்டுக்கோங்க. பக்கம் பக்கமாக கரெக்டாக எனக்கு ஒவ்வொரு இதுக்கும் கரெக்டாக கேப் இருக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. 5 கோரிக்கைகள், 5 முடிச்சுகள். முடிச்சுகளை நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு போட்டுட்டு அந்த கயிறை உங்களுடைய வலது கையில் கட்டிக்கோங்க. நாளை காலை அதை வந்து எடுத்து உங்கள் தலையை சுற்றி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. கயிறில் மறுபடியும் சொல்கிறேன், கரெக்டாக கேப் விடணும்னு கிடையாது. உங்களுக்கு என்ன அளவில் தெரியுமோ அந்த அளவில் நீங்கள் முடிச்சுகளை போட்டுக்கலாம். 5 முடிச்சுகள் தான் போடணும். ஒரு கயிறுக்கு 5 கோரிக்கைகள். ஒரே விஷயத்தை நான் 5 தடவை சொல்லிட்டு முடிச்சு போடலாமா? தாராளமாக போடலாம், தவறே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு முடிச்சுக்கும் ஒவ்வொரு கோரிக்கைகள் நிச்சயமாக இன்றைய நாளில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிறைவேறும். மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வராகியின் கழுத்தில் அணிவிக்கப்பட்ட மங்கள மாங்கல்யம் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.